ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு project மேக் பண்ணியிருக்கோம். என்ன ப்ராஜெக்ட்னா, ரெயின் சென்சார் யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக் கிளாத் ஹேங்கர் தான் மேக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்கோம், நல்லா வந்து துணி காஞ்சிட்டு இருக்கோம். அதுவே மழை பெய்யும் முச்சல என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து துணி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். அதுவும் திரும்பி வெயில் வந்தோடனே அது மேலே உள்ள எவாப்ரேட் ஆயிரும். அந்த வாட்டர் மாலிகூல்ஸ் எவாப்ரேட் ஆனோடனே திரும்பி ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து துணி வந்துடும். இது எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்குன்னே மேக் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் என்னோட நான் செஞ்ச அந்த project. இந்த ப்ராஜெக்டில் தேவைப்படுற பொருட்களை நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுவும் இது எப்படி நம்ம செய்யலாம், அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்றேன். இதோட கோடிங்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். வேணும்னா அதில் போய் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த project செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம இவங்க கிட்ட இருந்தா வாங்கியிருந்தோம். இவங்க கிட்ட ஸ்கூல் காலேஜ் படிக்கிற நீங்க உங்களுக்கு project செய்யணும்னா இவங்க கிட்ட நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணலாம். ஏன்னா இவங்க கிட்ட மற்ற பிளாட்ஃபார்ம்ல கம்பேர் பண்ண சொல்லியும் இவங்க வெப்சைட்ல வந்து ரொம்ப சீப்பா, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸை சேல் பண்றாங்க. இவங்க வெப்சைட் அண்ட் YouTube channel லிங்கை நான் வந்து இந்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஸ்கூல் காலேஜ் படிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து project செய்யணும்னா நீங்க வந்து அவங்க கண்டிப்பா அவங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுவும் வந்து எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும். நான் வாங்கின இந்த அர்டினோ நேனோ இதோட ப்ரைஸே ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். அர்டினோ you know வெறும் டூ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, எல்லாமே சென்சாராக இருக்கட்டும், இந்த ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் project செய்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட வந்து காம்பனன்ட்ஸ் வாங்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் வந்து ஆஃப்லைனில் வாங்கியிருக்கலாம், ஆன்லைன் கூட வாங்கியிருக்கலாம். இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து சிங்கிள் பீஸாக வாங்குவீங்க. அப்படி வாங்கும் சில உங்களுக்கு எல்லாமே ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட அப்படி இல்லை, ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். அந்த கொரியர் சார்ஜை மட்டும் நீங்கள் கட்டி வந்து நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து வெப்சைட் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ இந்த project எப்படி செஞ்சோம், இதுக்கான கோடிங் எல்லாமே நான் வந்து தாரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த project செய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து நல்ல திக்கான கார்ட்போர்டு வேணும். உங்ககிட்ட எந்த கார்ட்போர்ட்னாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்ன கார்ட்போர்டு யூஸ் பண்ணியிருந்தேன்னா, கீழே உள்ளது வந்து வாஷிங் மிஷின் வாங்கின அந்த கார்ட்போர்டு, மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா ஏசி வாங்கின கார்ட்போர்டை வச்சு செஞ்சுருக்கேன். இதுலேயே ரெண்டு லேயர் வச்சுருக்கேன். அதனால் திக்காக இருக்கும், எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இந்த எந்த சைடு பிடிச்சாலுமே ஸ்டெடியாக நிற்கும். அதுவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு யூஸ் பண்ணுற க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபெவிகோல் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து க்ளூ கன் கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். பேஸ் ரெடி பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அளவு எடுத்து நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ஒரு அளவு எடுத்திருப்பேன், இந்த இடத்துல ஒரு அளவு எடுத்திருப்பேன். இந்த ஒரு மிஸ்டேக் மட்டும் தான் நான் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் பண்ண முடிச்சல கரெக்டாக வந்து அளவெடுத்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னோட கிரியேட்டிவ் மைண்டை யூஸ் பண்ணி இந்த இடத்துலலாம் வந்து டிசைனுக்கு வந்து வய வயரிங் டேப்பை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இஷ்டம், நீங்கள் வந்து வயரிங் டேப் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதோ உங்களுக்கு கிரியேட்டிவ் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் இந்த இதெல்லாம் ஒட்ட முச்சலை, இந்த சைடில் நாலு சைடும் ஒட்ட முச்சலை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜன்னல் அண்ட் இந்த டோர் எல்லாமே நீங்கள் வந்து வெட்டி அதுக்கப்புறம் ஒட்டுங்க. என்ன மாதிரி ஒட்டுனதுக்கப்புறம் வந்து வெட்டிட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஜன்னல்லாம் ஒழுங்காக வெட்ட முடியாது. அதனால் இந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. project செய்யும் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்ட முடியல. ஏன்னா குவார்டர்லி லீவில் தசரா கோயில் கூடன்னு வந்தோடனே ரொம்ப சவுண்டாக இருக்கும். அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ரேட்டை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த இதுக்கு வந்து என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு three point seven volt battery. நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த பேட்டரியை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நைன் வோல்ட் பேட்டரி யூஸ் பண்ணுங்கள். ஆனால் யூஸ் பண்ண முடியல nine volt battery twelve volt battery use பண்ண முடியல நீங்கள் வந்து seven eight zero five regulator போட்டு நீங்கள் வந்து ஃபைவ் வோல்ட் இந்த போர்டுக்கு கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துருங்க. என்ன மாதிரி த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் பேட்டரியில் கொடுக்க ஒர்க் ஆகும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒர்க் ஆகும், கடைசியில் வந்து கண்டிப்பாக சொதப்பிடும். ஏன் சொல்கிறேன்னா இதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக ஃபைவ் வோல்ட் கொடுக்கணும். ஆனால் நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா three point seven volt battery கொடுத்துருக்கோம். இதோட பேட்டரி டவுன் ஆயிட்டுனா இதோட பே போர்ட்லேருந்து வர அவுட்புட்டும் இந்த சர்வோ மோட்டரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பவர் வந்து இதோட ஜெனரேட் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இதுக்கு பவர் சோர்ஸ் கொடுக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் ஃபைவ் வோல்ட் இன்புட் பண்ணிடுங்க போர்டுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பேட்டரி சூஸ் பண்ணுங்கள். என்ன மாதிரி three point seven volt battery use பண்ணாதீங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து மெயின் பொருளை நான் வந்து கடைசியில் கா காட்டுறேன். ஒரு ரெயின் சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இப்போ வந்து நான் என்ன பர்பஸ்னால் மழை தண்ணியில் படம் முச்சில் கரெக்டாக வந்து இந்த துணி வந்து உள்ளே போயிடும். எத்தனை டிகிரிலன்னா ஜீரோ டிகிரியில் வந்து உள்ளே போயிடும். அது வந்து வெயில் அடிக்கும் முச்சில் என்னன்னா இதில் வந்து வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்காது. வாட்டர் ட்ராப்ஸ் வந்து இல்லைன்னொடனே அது வந்து கண்ட கான்டாக்ட் கிரியேட் பண்ணாது. உடனே வந்து நைன்டி டிகிரிக்கு வந்து அது வந்து வெளியே வந்து கிளாத் காய ஆரம்பிச்சிடும். இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ரியல் லைஃப்லேயே நம்ம வந்து மேக் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோட்டர் வச்சு பண்ணணும். உங்கள் கிரியேட்டிவ் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும். இதுலையும் பார்த்து பண்ணுங்க. சில கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பிளான் தேவைப்படும். இந்த உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிளான் கூட ரேட் பண்ணியிருக்கலாம். நான் வந்து ஒரு த்ரீ டி மாடல் ரெடி பண்ணேன் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அதுவே நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது தேவையில்லை தான். ஆனால் வந்து நான் வந்து த்ரீ டி மாடல் ரெடி பண்ணி பார்க்கலாமே, ஒரு கிரியேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணேன். உங்களுக்கு தேவைன்னா பண்ணி பாருங்கள், இல்லைன்னா வந்து விட்டுருங்க. இடத்துல நேனோ தான் யூஸ் பண்ணணுமா, உங்கள்கிட்ட வந்து you know தான் இருக்குது, என்கிட்ட நேனோ இல்லை அப்படின்னு வந்து கவலைப்பட தேவையில்லை. யுனோக்கு பதிலாக நீங்கள் என்ன ப்ரோக்ராம் போர்டுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ கண்ட்ரோல் போர்டு நம்ம வந்து நேனோ யூஸ் பண்ணியிருக்கோம், காம்பாக்டாக இருக்கணும்னு. உங்களுக்கு வந்து you know use பண்ணால் you know use பண்ணிக்கோங்க. அடுத்த ரெயின் சென்சார் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லாமே போர்டுலாம் உள்ளே வச்சிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த மெயினாக பார்க்கக்கூடியது இந்த சர்வோ மோட்ரு தான். இந்த சர்வோ மோட்டர் தான் டேரெக்டாக நம்ம போர்டோட கனெக்ட் பண்ணுவோம். அதனால இந்த சர்வோ மோட்டருக்கு ஃபைவ் வோல்ட் தேவைப்படும், இந்த போர்டுக்கு ஃபைவ் வோல்ட் தேவைப்படும், இந்த இதுக்கும் ஃபைவ் வோல்ட் தேவைப்படும். ஆனால் நான் three point seven volt battery கொடுத்துருக்கேன். அதனால் தப்பு பண்ணாதீங்க, ஃபைவ் வோல்ட் கொடுத்துருங்க. இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா ஒயர் எடுத்து இப்படியே கொடுத்துட்டேன், ஜம்பர் ஒயர்ஸ் கனெக்ட் பண்ணி. உங்களுக்கு தேவையான இந்த போர்டெலாம் நீங்கள் உள்ளே கூட இன்சர்ட் பண்ணிக்கலாம். நான் ப்ரோக்ராம் பண்ண கஷ்டமாக இருக்கணும்னு வெளியே வச்சுருக்கேன். இப்போ இதோட காஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இந்த ரெயின் சென்சாரோட மாடியூல் நான் இப்போ வாங்கினோட ரேட்டு ஃபார்ட்டி எயிட் ருபீஸ். இந்த சர்வோ மோட்டரோட ரேட்டு நைன்ட்டி ருபீஸ். இந்த கார் போர்டெலாம் நாங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துட்டேன். அடுத்து வந்து சுவிட்சுக்கு எப்பவுமோ வாங்கின சுவிட்சு ஃபைவ் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணேன்.
இந்த ஹோல்டரோட ப்ரைஸ் நைன் ருபீஸ். இந்த அர்டினோ நானோட price one seventy five rupees. இந்த bread board rate sixteen rupees. இவ்வளோ தான் ஆகும் இந்த project செய்கிறதுக்கு. இது மட்டும் இல்லை, எந்த project செய்யணும்னாலும் நீங்கள் அந்த வெப்சைட்டில் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்க வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் இந்த இது சம்மந்தமாக நிறைய ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி யூஸ் பண்ணி ப்ரோக்ராம் சம்மந்தமாக இருந்து இந்த வீடியோ நிறைய வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு பெரியவங்க பார்க்கிங்கன்னா உங்கள் சில்ட்ரனுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வீடியோவை வந்து செஞ்சு காமிங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து சிபிஎஸ்சில் எல்லாமே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரோபாட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வச்சுருக்காங்க. அதில் எல்லாமே நம்ம ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி தான். இப்போ வந்து லெவன்த்து டுவெல்த்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற மாதிரி இப்போ வந்து சின்ன பசங்களே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பசங்க பசங்க சின்ன வயசில் இருக்கும் முச்சில் இந்த மாதிரி ப்ரோக்ராம் சம்மந்தமானது ஏதோ வந்து சொல்லிக் கொடுங்க. இப்போ நம்ம இதோட டெஸ்டிங்கை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து பேட்டரி இன்சர்ட் பண்ணிட்டேன். இந்த வந்து சர்வோ மோட்டரில் வந்து நம்ம இந்த கிளாத்தை கனெக்ட் பண்ணியிருக்கோம்ல, இதை வந்து நான் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னா, பேப்பரில் வந்து கிளாத் ரெடி பண்ணி அதை வந்து பின் கனெக்ட் பண்ணி இதோட ஒட்டியிருக்கேன் இந்த ஸ்டிக்கில். உங்களுக்கு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எப்படினாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து போர்டு ஆன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் போர்டு ஆன் ஆகிட்டு இங்கே நம்மளுக்கு வந்து லைட் எரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இதில் ஒரு ட்ராப் தண்ணியை விட்டு எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். அந்த பேட்டரி லோவாக இருக்கணும்னு இந்த பேட்டரி வந்து நான் வந்து மாற்றிருக்கேன். இப்போ வந்து டெஸ்டிங் பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு ட்ராப்ஸ் வாட்டர் வந்து எடுத்திருக்கேன். இதை நான் அந்த போர்டு மேலே இருக்க பாருங்கள், அந்த சென்சார் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ட்ராப்ஸ் வச்சோன்னு அது வந்து வாட்டர் உள்ள போயிட்டு அந்த கிளாத் உள்ள வந்து போயிட்டு இப்போ நான் அதே தொடக்கேன், என்ன நடக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே உள்ள ஒரு ட்ராப்ஸ் பட்டாலே நம்மளுக்கு வந்து கிளாத் உள்ள போயிடுது. இது நம்ம வந்து அட்ஜஸ்ட் கூட பண்ண முடியும். ஒரு ட்ராப்ஸ் இல்லை, ரெண்டு ட்ராப்ஸு, மூணு ட்ராப்ஸு தொடர்ந்து பட்டா இந்த மாதிரி எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்சார் கூட ஒரு போர்டு வந்து நமக்கு அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு வேரியபிள் ரெஜிஸ்டர் இருக்கும். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது விதமாக நம்மளுக்கு வந்து இந்த வேல்யூஸை வந்து மாற்ற முடியும். ஏன்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ட்ராப்ஸ் பட்டவனே வந்து கான்டாக்ட் கம்மியாக கிடைக்கும். அதே ரெண்டு மூணு ட்ராப்ஸ் படாமல் கான்டாக்ட் அதிகமாக கிடைக்கும். இந்த பேஸ் பண்ணி நம்ம வந்து வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து இதோட அவுட்புட்டை வந்து எடுக்க முடியும். இதில் நமக்கு வாட்டர் படமுச்சில் இந்த போர்டில் இருந்து ஒன் அண்ட் ஜீரோ வாட்டர் படமுச்சில் நமக்கு ஒன் வேல்யூ போகும், வாட்டர் படலன்னா ஜீரோ வேல்யூ போகிறோம்.
இந்த அர்டினோ நானோவில் நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னா,
இந்த போர்டில் இருந்து வேல்யூ ஒன் வந்திருந்துன்னா இது வந்து ஜீரோ டிகிரியில் ரொட்டேட் ஆகணும். எதுவுமே வரல, ஜீரோலே இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ரொட்டேட் ஆகணும் நைன்டி டிகிரியில் ரொட்டேட் ஆகணும்.
இந்த project செய்யறதுக்கு டயக்ராமும் இதோட கோடிங்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அதுவும் இந்த அந்த வெப்சைட், அந்த நீங்கள் ப பர்ச்சேஸ் பண்ணுற போகிற அந்த வெப்சைட்டோட லிங்க் அண்ட் YouTube சேனலையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணி project பண்ணி பாருங்க. இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கும் இதுபோல் கோடிங் சம்மந்தமானது project இந்த ஐசியை வச்சு, ஐ மீன் இந்த program Arduino Nano and Uno வச்சு நம்மள நிறைய project பண்ண போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for the வாட்சிங்.